அடுத்து நம்முடைய திருவாடனை தாலுகாவுடைய பிள்ளை, எங்க எங்க போனாலும் நமக்கு நிகழ்ச்சிக்கு முத நாளே போய் இந்த ஆர்கனைசேஷனோட இணைஞ்சு அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துறதுக்கு அவங்களோட இணைஞ்சு பணியாற்றியக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் பாலா, தன்னுடைய தந்தையை ஐந்து நாட்களுக்கு முன்பு இழந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து உங்களோட இணைஞ்சு இருப்பேன்னு வந்திருக்காரு. ஐயா சொர்ணம் ஐயா அவருடைய இறப்பைக்கு நம்ம காலையில் அஞ்சலி செலுத்தினோம். அன்பு சகோதரர் பாலா அவர்கள் தன்னுடைய அனுபவத்தையும் அதே நேரத்தில் வந்து அவருடைய தொலைபேசி எண்ணை நமக்கு தருவார். முறி குறிப்பாக மீண்டும் மீண்டும் சொல்வது, நீங்கள் சரியா இந்த நபர்களை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். கிருஷ்ண ராமானுஜ மாமா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நானும் ஆர்டிஐனா என்னன்னு தெரியாமே தான் உள்ளே வந்து பயணித்தேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் மனு போட கற்றுக்கிட்டு அடுத்தடுத்து அப்படியே ஃபாலோ பண்ணி எல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஆர்டிஐயில் கிடைச்ச தகவல்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நீதிமன்றத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு சட் நம்மளுக்கு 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 அரசியலமைப்பு சட்டம் இயற்றிய சட்டங்கள் நிறையா இருக்குது மக்களுக்காண்டி. அதை யாருமே நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. அதில் ஒரு குறிப்பாக பார்த்தோம்னா லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தமாக ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு நம்மளுடைய டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்தா செல்லுபடி ஆகும். செல்லுபடி ஆகும் எப்படின்னா, அவங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மிக சிறப்பாக செயல்படுதுன்னு ஒரு எந்த ஒரு மக்கள் மனதிலுமே ஒரு மகிழ்ச்சியான எண்ணங்கள் இல்லை. அதே சமயம் அவங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருப்பதாக ஒரு செய்திகள். அதுக்காக நம்ம உதவி பண்ணலாம். ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டை எடுத்து அந்த டாக்குமெண்ட்டை எப்படியெல்லாம் ஆர்கனைசேஷன் பண்ணி ஃபைல் பண்ணலாம், ஃபைல் பண்ணி அதை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி வைக்கிற வரைக்கும் இந்த ஆர்டிஐயில் பெறக்கூடிய தகவல் ரொம்ப உதவியாக இருக்கும். அதோடையும் நம்ம ஆர்டிஐ இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் நம்ம ஆர்டிஐ பயன்படுத்தலாம். லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஆர்டிஐ எப்படி பயன்படுத்தலாம்னா, நம்ம அந்த டாக்குமெண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கொடுத்துட்டு ஃபைல் ஃபார்மேட் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபைலுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அது சம்மந்தமாக நம்ம கே ஒரு தகவல் கேட்டு அவங்களுக்கும் ஆர்டிஐ பண்ணலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்ட துணை கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர் அவர் தலைமையில் ஒவ்வொரு அலுவலகமும் இயங்கும். அவங்களுக்கு நம்ம டைரெக்டாக அந்த டாக்குமெண்ட்லாம் அனுப்பி நம்ம அவங்க மூலமாக தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி நம்மளுக்கு அதில் ஏகப்பட்ட எஃப்ஐஆர் தண்டனை வாங்கக்கூடிய செக்ஷன் எல்லாம் நிறையா இருக்குது. மக்கள் வந்து நம்ம அரசு அதிகாரிகள் நம்மளை அலட்சியப்படுத்தக்கூடிய பணியில் தான் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம தனி நபர் பிரச்சனையை கொண்டு போய் அதில் பண்ணி நம்மளும் போய் பிரச்சனையை ஏற்படுத்திக்கிற வேணாம். நிறையா பிரச்சனைகள் எனக்கெல்லாம் ஆர்டிஐ யூஸ் பண்ணும்போது ஆரம்பத்தில் அடிதடி சண்டை, தலை மண்டை உடச்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி Common Man அண்ணா அக்கியமண்ணா எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் அது மாதிரி நம்மளை டேரெக்டாக அதிகாரிகள் யாருமே நம்ம ஆர்டிஐ யூஸ் பண்ணும்போது மோத மாட்டாங்க. நம்மளுக்கு யார் மேலே ஆர்டிஐ நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ அங்கே கோர்த்து விட்ருவாங்க. கோர்த்து விட்டு அவங்களுக்கு நம்மளுக்கு மோட்டிவேஷன் க்ரியேட் பண்ணி அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் பண்ண அதெல்லாம் கடந்து அதுலேருந்து நம்ம தகவலை வாங்கி அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபைல் ஃபார்மேட் ரெடி பண்ணி இப்போ ஏகப்பட்ட அது மாதிரி நம்ம போடுற ஆர்டிஐ எல்லாமே நம்மளுக்கு சக்ஸஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எதுவுமே ஃபெயிலியர் இல்லை. எதுக்கு பண்ணாலுமே நம்ம கரெக்டாக பாயிண்டாக ஒவ்வொரு பாயிண்டையும் முன்கூட்டி நம்ம எடுத்து வச்சு அதுக்கு தக்க நம்ம பதில் வாங்கிட்டு இருக்கோம். பதில் அப்படி தரலை அப்படின்னா அதுக்கும் அடுத்தடுத்து நம்ம ஒரு ஏற்கனவே நம்ம பரமக்குடியில் பார்த்துட்டோம், நாலே வார்த்தை தான் நறுக்குன்னு கேட்போம். அதை நம்ம யோசித்து பார்த்தா தான் அது தெரியும். வெளிப்படையாக படித்தா எதுவுமே தெரியாது. அது அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு அதுலேருந்து நம்மளுக்கு பாயிண்ட் வந்துடும். அதனால் நம்ம மக்களுக்கு ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் எதுவும் செய்யாமல் இல்லாமல் மக்களுக்கு நல்லதே செய்வோம். நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இந்த ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்துவோம். அதுலேயும் குறிப்பாக இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை செயல்படுறதுக்காண்டி நம்ம அந்த ஆர்டிஐ பயன்படுத்தணும். இனிமேல் வருங்காலங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை எப்படி செயல்படணும், அதை எப்படி செயல்பட வைக்கணும், இந்த ஆர்டிஐ மூலமாக தகவலை வாங்கி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு பேர்வாது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ண என்னோட கோரிக்கையாக இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணி ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நகராட்சி எல்லாத்துலேயும் உள்ள டாக்குமெண்ட் எடுத்து அதை மட்டும் பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணாவே லஞ்ச ஒழிப்புத்துறை கொஞ்சம் சிறப்பாக செயல்படும். இப்போதைக்கு ராமநாதபுரம் லஞ்ச ஒழிப்புத்துறை மிக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் சிவகங்கையும் இப்போ கொஞ்சம் அதை எட்டி பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே நம்ம இப்போ நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கே கைது இங்கே கைது, அதிகாரி அவங்க கைது எல்லாமே. நீங்கள் வந்து பெருமைக்கெல்லாம் சொல்லலை, நம்ம டீமில் எல்லாமே நம்ம எடுக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே சப்போர்ட் பண்ணி உறவு எல்லாம் கிரியேட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்லா சிறப்பாக போகுது. நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி நீங்கள் அந்த தகவலை பெற்று மக்களுக்கு பயன்படுற வரைக்கும் நீங்கள் செயல்படுத்தணும். இல்லை லஞ்ச ஒழிப்புத்துறை பற்றி நிறையா பேசணும்னு இருந்தேன். ஆனால் ஒரு சில இது நான் டைவர்ட்னால ஒரு வாரமாக கொஞ்சம் அது சம்மந்தமாக உள்ளே போக முடியலை. அதோட அதோட இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை தகவல் ரொம்ப வேணும்னா டிவேக்னு சொல்லிட்டு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு அது சம்மந்தமாக எல்லாம் டேட்டா கலெக்ட் பண்ணி நம்ம அது மூலமாக அதுலேயும் பொது தகவல்கள் எல்லாமே இருக்காங்க. அதை வச்சு பயன்படுத்திக்கன்னு சொல்லி நான் வாய்ப்பு கொடுக்க நன்றி விடுவேன்.
அதுக்குரிய ஆல்பம் வச்சுருக்கேன் தலைவரை, அதுக்குரிய ஆல்பம் பூரா நான் தான் வச்சுருக்கேன்.
இல்ல இல்ல பண்ணிக்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
என்ன தலைவரே?
ஆன்டி கரப்ஷன் ரிப்போர்ட் பூரா நான் தான் வச்சுருக்கேன். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பூரா, ஹோல் தமிழ்நாடே வச்சுருக்கேன்.
ராமநாதபுரம் இல்லை, அந்த டிவேக்னு சொல்கிற அந்த வெப்சைட்டில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே
டிவிஏசி
ஹோல் தமிழ்நாட்டில் பூரா வச்சுருக்கேன்.
டிவிஏசி அதில் வந்து எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே இருக்குது.
எல்லா பேப்பர்ஸ் கம்யூனிகேஷனும் வச்சுருக்கேன்.
அதில்
அந்த எஃப்ஐஆர் இப்போ போட்ட
இல்ல, அதுல எத்தனை எஃப்ஐஆர் ஆச்சு எல்லா டீட்டெயில்ஸும் அதுல இருக்கும்.
அது
ஆமாம், இருக்கு.
அந்த எஃப்ஐஆர் யார் மேல போட்டிருக்கு, எஃப்ஐஆர் காப்பி முதற்கொண்டு எல்லாமே இருக்கும்.
ஆமாம்,
நீங்க எடுத்து பாத்துக்கலாம். அதுலயே இருக்கும்.
என்னென்ன கைது உங்கள் நம்பர் நான் ஃபோட்டோவோட வச்சுருக்கேன்.
இந்த டிவிஏசி வெப்சைட்ல இருக்கும்.
தொண்ணூற்றி நாலு
பேப்பர் நியூஸ் கட்டிங்கோட வச்சுருக்கேன்.
நீங்க போட்டோ மட்டும் வச்சிருப்பீங்க.
ஆமாம்,
அந்த
எண்பத்தி ஏழு
ஆல்பத்தோட.
எஃப்ஐஆரை நீங்க போய் எடுக்கணும்னா அந்த தேதியில பதிவு பண்ணிருக்கு, நீங்க போய் எடுத்துக்கலாம்.
பதினாலு இருபது நாற்பத்தி நாலு.
ஆ ஆ.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு பதினாலு இருபது நாற்பத்தி நாலு.
ரைட், அடுத்து நம்முடைய சரவணன், ஏதாச்சும் செய் சரவணன், அன்பு சகோதரர் சரவணன் நம்மோட அங்கே நமக்குள் நாம் சாரி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி உட்காந்துக்கலாம், அங்கே உட்காந்து
நமக்குள்ள உட்காரு.
உட்காரு. மாமா ஒரு நிமிஷம் பின்னாடி உட்காரு மாமா.
உறவுகளுக்கு இனியதோர் மதிய வணக்கம். இப்போ எல்லா இப்போ வந்து ஹக்கீம் அண்ணன்லேருந்து எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, ஆர்டிஐ வந்துட்டு எப்படி பயன்படுத்தணும், எந்த அலுவலகத்துக்கு பயன்படுத்தணும்னு. ஆனால் அந்த கல்வித்துறைக்கு பயன்படுத்துகிறத பற்றி சொல்லலை. ஏன்னா எல்லாருமே என்னென்னா இந்த தாலுகா ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு, இப்போ இதுகளை இதுக்குள்ளே பஞ்சாயத்து ஆஃபீஸு, இதுக்குள்ளேயே தான் யோசிக்கிறோம். கல்வித்துறையில் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலை பொ- பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணவன் அவன் வந்துட்டு யூனிஃபார்ம் மாட்டிட்டு போனால் மட்டும் போதும், மற்ற எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுத்துட்றாங்க. அது எல்லாமே முறையாக அந்த மாணவர்களுக்கு கிடைக்குதா? இன்னொன்று, இப்போ வந்து ப பயோமெட்ரிக் ஸ்கூல், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பயோமெட்ரிக் கொடுத்துருக்காங்க. அந்த பயோமெட்ரிக்லாம் முறையாக பயன்படுத்துகிறாங்களா? அவங்க அங்கே வந்து லேப்டாப்லாம் சரியாக போயிருக்கா? அதை சரியாக பயன்படுத்துகிறாங்களா? இதை எல்லாமே நம்ம ஆர்டிஐயில் கேட்கலாம். இப்போ ஆர்டிஐயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது யார் பொது தகவல் அலுவலர் அப்படின்னா, இப்போ தொடக்க கல்வியை பொறுத்த வரைக்கும் தொடக்க கல்வி அலுவலர் இருப்பார். அடுத்து ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாவட்ட கல்வி அலுவலர், ரெண்டு அலுவலர் இருக்காங்க. ஒன்று அரசுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் இருக்கிறாங்க. அதே மாதிரி தனியார் பள்ளிகளுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் தனியார்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ம- மேல் மே- முதல் மேல்முறையீட்டல் அலுவலருங்கிறது முதன்மை கல்வி அலுவலர். ஸோ இங்கே தொடக்க கல்வியை பொறுத்த வரைக்கும் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் இருக்காங்க. சரி, இதில் அரசு துறை, அரசு பள்ளிகளை வந்துட்டு நம்ம கலாய்வு பண்ணுறதா இருக்கட்டும், கேள்வி கேட்பது இருக்கட்டும், அதெல்லாம் ஓகே. ஏன்னா எதுக்காக நம்ம கல்வித்துறையை நம்ம வந்து நீங்கள் கேளுங்கன்னு சொல்கிறோன்னா, ஏன்னா கல்வி தான் எதிர்காலம். இப்போ நம்ம நாகராஜ் பிரதர் சொன்னார் பார்த்தீங்க இல்லையா? ஸோ எப்படி எதிர்கால அந்த மாணவர்கள் வந்து என்ன க படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு இது சொன்னார் இல்லையா? ஸோ அதுக்கு அந்த கல்வி ஃபண்டமெண்டல் சரியாக இருந்தால் தானே அது அமையும். அப்போ அந்த கல்வித்துறையில் அரசு கொடுக்கக்கூடிய எல்லாம் சரியாக சேர்ந்திருக்கான்னு நம்ம பார்க்கணும். இன்னொன்று, தனியார் பள்ளி. இந்த தனியார் பள்ளியில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த இதில் ஒரு, அதாவது எனக்கு ஒரு அறந்தாங்கிங்கிற பகுதியிலேருந்து ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அண்ணே இருபத்தஞ்சு சதவீதம் ஃபீஸு வாங்கிட்டாங்க. ஆனால் இப்போ மறுபடிக்கும் அதையும் அன்னைக்கு சொன்னதோட கூட கேட்குறாங்களேனே, அது என்னென்ன இருபத்தஞ்சி சதவீதம் ஃபீஸையும் வாங்கிட்டு இப்போ மறுபடிக்கும் வந்துட்டு கேட்குறாங்க, இது என்னண்ணே? அப்போ எதுக்கு தானே எங்களுக்கு ஆர்டிஐ போட்டாங்க? எனக்கு ஒன்றும் புரியலை. இருபத்தஞ்சு சதவீதம் ஃபீஸ் வாங்கினாங்களா? என்ன சொல்கிறீங்க? என்னம்மா உங்களோட இது அப்படின்னா, ஆமாண்ணே இந்த ஆர்டிஇ, அதாவது ரைட் டு எஜுகேஷன் இருக்கு இல்லையா, கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்டில் அந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த ஆக்டில் சொல்லப்பட்டது. இது எப்படி அம்மா நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நல்லா அவங்க மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது ஃபீஸில் இல்லை, அது வந்து அந்த ஸ்கூலில் இப்போ ஒரு அறுபது பேரை வந்துட்டு எல்கேஜிலேயோ இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயோ அந்த ஸ்கூலோடைய என்ட்ரி கிளாஸ் எல் எல்கேஜிலே இருந்தால் எல்கேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஸோ அந்த கிளாஸில் அறுபது பேருக்கு அட்மிஷன் போடுறதுக்கு சிஓ அளவில் டிஓஸ் வந்துட்டு அவங்க அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மாணவர்களுக்கு தான் ஃப்ரீ அட்மிஷனே தவிர ஃபீஸில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இல்லை. அப்போ அறுபது பேர் ரெண்டு செக்ஷன்னா அறுபது பேர்னா பதினஞ்சு பேர். இந்த பதினஞ்சு பேருக்கும் அவங்க வந்து ஃப்ரீயாக அட்மி கிளாஸ் நடத்தணும். அதாவது அவங்களுக்கு ஃபீஸ் வாங்காமல் அட்மிஷன் போடணும். அந்த ஃபீஸை யார் கட்டுவாங்கன்னா கவர்மெண்ட்டே கொடுத்துரும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அப்போ கவர்மெண்ட்டே கொடுத்துரும்னா இது எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் மூன்று வருடத்திற்கு ஒரு முறை வந்து ஃபீஸ் கமிட்டி அவங்களுக்கான ஒவ்வொரு ஸ்கூலுக்கான ஃபீஸ் எவ்வளவு வசூல் பண்ணணுங்கிறத ஆன்லைன்லேயே கொடுத்துருவாங்க. நம்ம நம்மளே செக் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ரொம்பலாம் ஆர்டிஐலாம் போட்டுலாம் அலைய வேண்டியதில்லை, நம்ம ஆன்லைன் மூலமாகவே அந்த தகவலை எடுத்துடலாம். இந்த ஃபீஸு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஐ கம்பல்சரி எஜுகேஷன் மூலமாக அவங்க ஒரு ஃபீஸ் ஒன்று இது பண்ணியிருப்பாங்க காமனாக. இதில் எது குறைவோ அந்த ஃபீஸை வந்துட்டு மாணவருக்கு கொடுக்கணும். இதுதான் வந்துட்டு ரூல். ஆனால் சரி, அப்போ அதில் குறைவாக இருக்குல்ல, ஸ்கூல் ஃபீஸோட அதில் குறைவாக இருக்கும்போது அப்போ அந்த ஃபீஸ் அவங்க வசூல் பண்ணுவாங்கல்ல அப்படிங்கிற உங்களுக்கு தோணலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் வசூல் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க இப்படி வசூல் பண்ணுவாங்க, van fees, library fees, lab fees, uniform fees அப்படி வசூல் பண்ணிக்குவாங்க. பட் ஸ்கூல் ஃபீஸுங்கிறது அந்த பதினஞ்சு பேரும் எல்கேஜியில் அட்மிஷன் போட்டால் எயித்து வரைக்கும், ஏன்னா அது பதினாலு வயசு வரைக்கும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, அதாவது இது ஆர்டியில் நம்ம கேட்க முடியுமா முடியாதுங்கன்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டு பத்து வயசு ஆயிருச்சு, அவனை வந்துட்டு ஸ்கூல்லேயே சேர்க்கலை. இப்போ பத்து வயசு ஆயிருச்சுன்னா ஒரு அவன் வந்துட்டு ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு தான் இல்லையா? ஸோ அவனை போயிட்டு நீங்கள் அஞ்சாவது சேருங்க, அவன் வயசு அதுக்கான வயசு இருக்குன்னா அஞ்சாவதுல அட்மிஷன் நேரடியாக போட்டுக்கலாம். அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு படிக்கலை, எல்கேஜி படிக்கலைன்னா அவனை அவாய்ட் பண்ண முடியாது. இது கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்டு சொல்லப்பட்டிருக்க விதி. இதை யாருமே அதை வந்துட்டு சொல்கிறது இல்லை. இல்லை உங்கள் பிள்ளை ஏபிசிடி எல்கேஜி அட்மிஷன் போடும்போது ஏபிசிடி தெரியலன்னு சொல்லிட்டு யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நம்ம போய் ஏஜ் போய் கேட்போம். அதுக்கே சொல்லுவாங்க, இவன் அவனுக்கு எல்கேஜி ஏபிசிடியே தெரியலை, அதனால எல்கேஜியில் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியான நடைமுறையெல்லாம் இல்லை. ஸோ இதில் என்னன்னா, இந்த நம்ம இந்த ஆர்டிஏ வந்துட்டு இந்த பிரைவேட் ஸ்கூலில் எப்படி பயன்படுத்துறது? ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலு ஓகே, பிரைவேட் ஸ்கூலுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னா, இப்போ நம்ம ஹக்கீம் அண்ணன் சொல்லும்போது தனியார் பேங்குல போயிட்டு நீங்கள் ஆய்வு செய்கிறோம்னு போனீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்கு, கரூர் வைசா பேங்க்லாம் போய் ஆய்வு பண்ணணும் அப்படின்னு போனீங்கன்னா கிடைக்காது. ஆனால் எங்கே போ, யார்கிட்ட போய் கேட்கலாம் அந்த தகவலை? ஆர்டிஐட்ட போய் கேட்கலாம் சொன்னாங்களே. அதே போல தான் இங்கே வந்துட்டு தனியார் பள்ளியில் அவங்க ரெக்கக்னேஷன் வந்துட்டு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இப்போ டிடிசிபி இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கும். இப்போ அதையும் வந்துட்டு கொஞ்சம் சிக்கலில் இருக்குது இப்போ. ஸோ இந்த இது இது எல்லா தகவலுமே அங்கே சிஓ ஆஃபீஸில் இருக்கும். DO office, CO office ரெண்டுலேயுமே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், பொது தகவல் அலுவலர் யார்? மாவட்ட கல்வி அலுவலர், தனியார் மாவட்ட கல்வி அலுவலர், ரைட்டுங்களா? ஸோ அவர்கிட்ட கேட்கலாம். அவர் கொடுக்காத பட்சத்தில் நம்ம வந்துட்டு முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட கேட்கலாம். அவர் தான் மேல்முறை முதல் மேல்முறையீட்டு அலுவலர். ஸோ இந்த தகவலை அவங்கள்ட்ட கேட்டு அதில் இவங்க ரூல் படி ஸ்டெபிலிட்டி சரியாக இருக்குதா, கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் சரியாக இருக்குதா, லைசன்ஸு தா தாசில்தார் கொடுத்த லைசன்ஸு கரெக்டாக இருக்குதா, இது எல்லாமே நீங்கள் அந்த ரூல் படி சரியாக இருக்குதா, அதற்கான ரூ அந்த ஒரு மா நகராட்சிக்குன்னா எத்தனை கிரவுண்ட் இருக்கணும், மாநகராட்சிக்கு எத்தனை கிரவுண்ட் இருக்கணும், ஊராட்சிக்கு எத்தனை, இதெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே ப்ராப்பர் ரூல் இருக்குது. ஸோ அந்த ரூல் படி இது நடக்குதா, டீச்சர் ஸ்டாஃப் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாஃப் வச்சுருக்காங்களா, இதெல்லாம் அங்கேயே நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் கூட கேட்டேன், சம்பளம் விதங்கள் தனியார் பள்ளியில் ஆசிரியருக்கு சம்பளம் எப்படி அப்படின்னு. நான் ஒரு தனியார் பள்ளியில் பணிபுரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ அப்போ தனியார் பள்ளி ஆசிரியர்களுடைய குறைந்தபட்ச சம்பளத்தை பற்றி கேட்டேன். இது வந்துட்டு அந்தந்த தனியார் நிறுவனங்கள் முடிவு செய்யக்கூடிய ஒன்றுன்னு சொல்லிட்டு எனக்கு பதில் அனுப்பிட்டாங்க. அப்போ அங்கே வந்துட்டு ஆசிரியர்களுக்கான குறைந்தபட்ச சம்பளம்ங்கிறது ஒரு விகிதாச்சாரம் இது வரைக்கும் கொடுக்கல. நானும் பல இதில் நான் பார்த்துட்டேன், இன்னும் கொடுக்கல. ஆனால் வந்துட்டு அதே அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய மற்ற ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அதாவது என்ன கிளீனர்ஸு இந்த இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் பத்தாயிரம் இருக்கணுங்கிறது அது ஒரு தனி விதி இருக்குது. ஸோ இப்படியாக ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே ஆர்டிஏ போட்டு அந்த தகவலை கேட்கலாம். ஸோ கேட்டு அவங்களுக்கான இந்த ஆர்டிஐ தொடர்பான விஷயங்களையும் நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டு, ஏன்னா உங்கள் குழந்தைக்கானது இப்படி ஏமாற்றப்படக்கூடிய விஷயம் இருக்குது. இருபத்தஞ்சி பர்சன்ட் மா ஃபீஸில் கழிச்சுக்கிட்டு கொடுக்குற விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கிளியராக கேட்குறதுக்கு இதில் ரைட்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் ஸ்கூலை போய் நீங்கள் ஆய்வு செய்ய முடியுமா தனியார் பள்ளி அப்படிங்கிறது, ஸோ அது இது வரைக்கும் வந்துட்டு அப்படியான வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்துட்டு பேப்பர் பார்க்கலாம், அங்கே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பேப்பரை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் தகவல். ஆனால் இந்த ஸ்கூல் ஸ்கூல் சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் ஆர்டிஐயில் கேளுங்க, சரிங்களா? ஸோ என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, Six three seven nine eight seven zero one five nine அறுபத்தி மூணு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. சரவணன், ராமநாதபுரம் மாவட்டம்.
நன்றி, நன்றி சரவணன், நன்றி, மகிழ்ச்சி.